சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சேது தாமரையோட கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் இங்கே எதிர்த்து பேசிகிட்டு இருந்த சாவித்திரியை எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போ, என்ன நீ அண்ணனா நினைக்காம நீயும் தாமரையும் சேர்ந்து ஏமாத்துவீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் இனி இந்த வீட்டில் இடமே கிடையாது, உங்களால் தப்பே செய்யாத என் பையன் சேது மேலே சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் அவங்கள அவமானப்படுத்தி இனி இந்த வீட்டு பக்கம் வந்தால் அவ்வளவுதான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், சன்னாசி இவங்க ரெண்டு பேரும் என் கண் முன்னாடியே நிற்கக்கூடாதுன்னு சொல்லி சாவித்ரி தாமரையை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாரு ராஜாங்கம். இங்கே கோவமாக இருந்த இங்கே சேதுவும் தாமரையை வெளுத்து வாங்குறாரு. தப்பே நடக்கலைனாலும் பொய் சொல்லி ஏமாத்தியாவது இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செய்யணும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என் அப்பாவை எம்பிட்டு அவமானப்படுத்தியிருக்கீங்க, தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு இங்கே பொய் சொல்லி என் மனைவியை வேற வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனீங்கல்ல, கார் செட்டில் தங்க வச்சிங்கல்ல, உங்களுக்கெல்லாம் இது பத்தாது அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காரு. எங்கே போகிறதுனே தெரியாத தாமரையும் சாவித்திரியும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அந்த சமயம்தான் சன்னாசி சொல்கிறாங்க, அண்ணனுக்கு இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த நீ செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை சாவித்ரி, நானே உன்னை பார்க்கக்கூடாது உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு தான் தோணுது, இருந்தாலும் நீ எங்கே போவ, அதனால சித்தப்பா வீட்டில் போய் தங்கிக்கோ, மறுபடியும் இங்கே இந்த பக்கமே வந்துடாத அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அவமானப்பட்டு அழுதுகிட்டே தலை குனிஞ்சி சாவித்ரியும் தாமரையும் அங்கேருந்து கிளம்பிற ராஜாங்கம் பதில் பேச முடியாமல் நிற்க உடனே அப்பத்தாவும், பாத்தியா ராஜாங்கம், உன் தங்கச்சி எம்பிட்டு பெரிய வேலையை செஞ்சிருக்கான்னு இது தெரியாம நம்ம வீட்டு மருமக இங்கே தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு அந்த கார் செட்டில் தங்க வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நான் கூட இதெல்லாம் உண்மைன்னு நம்பி தமிழ் செல்வி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கான்னு கூட யோசிக்காம இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்பா போச்சு, என்னை மன்னிச்சிடு தமிழ் செல்வி, நீ இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகன்றதை நிரூபிச்சுட்ட, நாங்கள் எல்லாரும் சேது மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருந்தாலும் நீ வச்ச நம்பிக்கையால தான் இன்னைக்கு இந்த கல்யாணமே நின்றுருக்கு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாங்க. உடனே அப்பத்தாவும், என்ன ராஜாங்கம் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் நீ அமைதியாக இருந்து என்ன செய்ய போற அப்படின்னு கேட்க, இல்லை நான் எடுத்த முடிவெல்லாமே இவ்வளோ பெரிய தப்பாயிருச்சேன்னு எனக்கு யாரையும் பார்க்க முடியல பேச முடியல அதுதான் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வியை கூப்பிட்டு தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிருமா, உன் மேலே தப்பு இருக்குன்னு நினச்சி தான் நான் இவ்வளோ கோவமாக ஒரு முடிவெடுத்துட்டேன், அதுவும் என் மகன் சேது உன்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அந்த தமிழ் செல்வி இப்படி என்னை அவமானப்படுத்த இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு போலீஸெல்லாம் வர வச்சுட்டாலே தமிழ் செல்வியால் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேனேன்ற கோவத்தில் தான் உன்னை கார் செட்டில் தங்க வச்சு மருமகளாகவே ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தானே உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கு. யாரை ரொம்ப நம்புனனோ அவங்களே எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துருக்காங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. சேது, அதான் தமிழ் செல்வி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எங்கள் ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சுல்ல, இனி நீ எதுக்கு தமிழ் செல்வியை பிரிஞ்சு வாழணும்? இத்தனை நாள் நான் எடுத்த முடிவால் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்ததே போதும், சந்தோஷமாக தமிழ் செல்வியை ஏற்றுக்கோ, தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமக, இனி கார் செட்லேயும் தங்க வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத நாங்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் மாமா நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் சரிதான், தாமரையால் தான் இங்கே சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தில் பிரச்சனை வந்தது, உங்களையும் போலீஸ் கூட்டிகிட்டு போனது எல்லாமே உண்மைதான். அதுக்காக நீங்கள் தாமரையவும் சாவித்திரியவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்க. நீங்கள் எடுத்த முடிவு சரிதான். ஆனாலும் அந்த பிரச்சனைக்கும் இப்போ கல்யாணம் நின்னதுக்கும் என்ன சம்மந்தம்? இங்கே சேது செஞ்ச தப்பு தப்பே இல்லைன்னு ஆயிருமா என்ன? சேது செஞ்ச தப்பால தானே சேது தாமரையோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க. அப்புறம் எதுக்காக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கணும்? அப்போ தாமரை செஞ்ச தப்புக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவீங்க, சேது செஞ்ச தப்புக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. இதை கேட்ட தமிழ் செல்வி, போதும் அத்தை, இதுக்கு மேலேயும் பிரச்சனையை பெருசாக்காதீங்க. என் வீட்டுக்காரர் சேது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவர் இப்படிப்பட்ட தப்பை செஞ்சிருக்க மாட்டார். ஏன் எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தாமரை இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சிருக்காங்களே, மறுபடியும் பொய் சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திருக்க மாட்டாங்கன்னு எப்படி எங்களால் நம்ப முடியும்? ஆசைப்பட்டு என் கூட வாழணும்னு என் மாமா சேது என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது என்னை தவிர வேற யாரையும் அவர் தப்பாக பார்க்க கூட மாட்டார். எனக்கு என் வீட்டுக்காரர் மேலே நம்பிக்கை இருக்கும்போது நீங்கள் சொல்கிற எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்லி ஏமாத்தின சாவித்திரியும் தாமரையும் மறுபடியும் இந்த பிரச்சனையை செஞ்சு இந்த கல்யாண ஏற்பாடு செஞ்சுருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. சீக்கிரமாக அதுக்குண்டான உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது. கல்யாணத்தை நிப்பாட்டினது தான் சரி. நான் செஞ்ச பூஜையால் எனக்கு நல்லதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் இந்த கல்யாணம் நின்னதை பற்றி இனி யாரும் இங்கே பேச வேண்டாம். என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லை, அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்பவே இங்கே சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணி தமிழ் செல்வி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அப்பத்தாவும் தமிழ் செல்வி சொல்கிறதும் சரிதான். இந்த கல்யாணத்தை நாம் நம்பி தாமரை சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி நடத்தி வச்சுருந்தா இங்கே என் பேரன் சேதுவோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? நல்ல வேலை இங்கே ராஜாங்கத்துக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்தது இந்த தாமரைதான்ற உண்மை சரியான நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரிய வர இந்த கல்யாணமும் நின்றுச்சு. சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுதான் சரியான முடிவு. ராஜாங்கம் யார் சொன்னாலும் இனி தாமரைக்கும் இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, இங்கே சேது மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி மறுபடியும் இப்படிப்பட்ட கல்யாண ஏற்பாடை மட்டும் நீ என்னைக்கும் செஞ்சிடாத. என்னதான் இருந்தாலும் சாவித்திரியும் தாமரையும் பொய் சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாற்றி உன்னை அவமானப்படுத்தினவங்க. இந்த பிரச்சனையிலையும் அவங்க தான் ஏதோ தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்காங்க. எல்லா உண்மையும் கண்டிப்பாக தமிழ் செல்வியால் ஒரு நாள் வெளியில் வரதான் போகுது. அப்போ நான் பார்த்துக்கிறேன் அந்த சாவித்திரியை அப்படின்னு எங்கள் அப்பத்தாவும் கோவமாக பேசுகிறாங்க. உடனே ராஜாங்கம், இல்லை ஈஸ்வரி, இந்த கல்யாணம் நின்னதான் சரி. நல்ல வேலை சேதுவுக்கு இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கல. அது மட்டும் இல்லாமல் இனி சாவித்திரி தாமரையை நான் நம்ப போகிறதும் இல்லை. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என் பையன் சேதுவை நான் சந்தேகப்பட போகிறதும் இல்லை. இங்கே சாவித்திரி சொன்னதெல்லாம் உண்மைன்னு என் தங்கச்சி மேலே உள்ள பாசத்தில் நம்பி என் பையனை சந்தேகப்பட்டு எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி இப்படி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். சேது, என்னை மன்னிச்சிருப்பா. என் மேலே உள்ள மரியாதையிலையும் பாசத்துலேயும் நான் என்ன சொன்னாலும் நீ அமைதியாகவே இருந்த. ஆனால் நான் தான் உன்னை புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன். ஆனால் சரியான நேரத்தில் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நீ உன் முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்க போய் தான் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சு நீயும் இங்கே தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருக்கீங்க.
நான் எடுத்த முடிவு தான் பெரிய தப்பான முடிவு. சேது என்னை மன்னிச்சிரு. தமிழ்செல்வி உன்னையும் சேதுவையும் ஒன்று சேர விடாமல் பிரித்து வச்சது என்னுடைய பெரிய தப்பு. எடுத்த முடிவெல்லாம் தப்பான முடிவாகவே எடுத்துட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு கண்கலங்கி போய் நிற்கிறாரு இங்கே ராஜாங்கம். இதை பார்த்துட்டு தமிழ் செல்வியும், என்ன மாமா நீங்கள் என்றைக்கும் சரியான ஒரு முடிவை தான் எடுப்பீங்க. என்ன செய்கிறது, பிரச்சனை செய்கிறதுக்குன்னே அந்த சாவித்திரியும் தாமரையும் வேணும்னே திட்டம் போட்டுல இப்படி உங்களை ஏமாத்திருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டாமாமா, எப்பயுமே நீங்கள் தலை நிமிர்ந்து இருக்கணும், அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்ல உடனே மோகனாவும், சேது இனி நீ யார்கிட்டையும் தமிழ் செல்வியை விட்டு கொடுக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக ஒன்றா தான் இருக்கணுமே தவிர்த்து பிரியணுன்ற எண்ணம் சேது உனக்கு என்றைக்கும் வரக்கூடாது. தமிழ் செல்வியால் தான் இன்னைக்கு உன் அப்பா ரொம்ப சந்தோஷமாக உன்னை மகனாக ஏற்றுக்கிட்டு இப்படி நல்லதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் தமிழ் செல்வியை புரிஞ்சு நடந்துக்க சேது அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இங்கே வசந்தியும் செல்லப்பாண்டியும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் பொண்ணு எத்தனை நாள் இந்த வீட்டில் இங்கே மருமகளாக வாழ முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு சேது தம்பியும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இப்படியே இந்த வீட்டுக்கும் இவங்களால ஒரு வாரிசுன்னு வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு தமிழ் செல்வி இப்போ மாசமாவே இல்லை, ஆனால் மாசமாக இருக்கிறதா எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையும் பெருசாக வெளியில் வந்து இங்கே தமிழ் செல்விக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்து இங்கே வந்து சேது தம்பியும் தமிழ் செல்வியும் இனியும் பிரிஞ்சிடக்கூடாது, எல்லாம் தமிழ் செல்விக்கு நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட செல்லப்பாண்டி சொல்கிறாரு, ஐயா நாங்கள் கிளம்புறோம் ஐயா, எங்களால் முடிஞ்ச உண்மையை சொன்னோம், இப்போ நீங்கள் மருமகளாக தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்டதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஆறுமுகமோ, நானும் பெரிய தப்பு பண்ணிட்டேன், எல்லாரும் மன்னிச்சிருங்க, நாங்கள் கிளம்புறோன்னு சொல்ல, உன் அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக எவ்வளோ செலவாகுமோ அதை சொல்ல ஆறுமுகம், நானே அந்த ட்ரீட்மெண்ட் செலவெல்லாம் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. அதுக்குடனே அங்கே ஆறுமுகத்தோட அக்காவும் அதெல்லாம் வேண்டாம் ஐயா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இன்னைக்கு ஆறுமுகம் மனசு மாறி இந்த உண்மையெல்லாம் சொல்ல போய் தானே இந்த சாவித்திரியும் தாமரையும் யார், எப்படிப்பட்டவங்க, எனக்கு எவ்வளோ வந்து பிரச்சனை செஞ்சுருக்காங்க, அவங்களால தான் நான் அவமானப்பட்டேன் அப்படின்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சேதுவையும் தமிழ் செல்வியவும் என்னால் ஒன்று சேர்த்து வைக்க முடிஞ்சுது. அதனால் கண்டிப்பாக உங்கள் அக்காவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த பணத்தையும் நானே தரேன் அப்படின்னு இங்கே ராஜாங்கம் சொல்ல, இங்கே ஆறுமுகமும் ஆறுமுகத்தோட அக்காவும் ரொம்ப சந்தோஷமாக இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே அப்பத்தா தமிழ் செல்வியை கூப்பிட்டு, இந்த வீட்டு மருமகனா மருமக தான், நீ எவ்வளவோ படிச்சிருக்க, அதே மாதிரி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணி நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நீ செய்து கூட ஒன்று சேர்ந்துட்ட, எனக்கு பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு சாவித்திரி இப்படியெல்லாம் செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் தெரியும் அவளால் ஏதாவது பிரச்சனை வரும்னு. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்துருந்தா முன்னாடியே சாவித்திரி தாமரையை நானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேன். இவ்வளோ பெரிய பிரச்சனை வர விட்டுருக்கவே மாட்டேன் தமிழ் செல்வி. இனி நீ சேதுவை பிரியக்கூடாது, எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சேதுவும் தமிழ் செல்வியும் அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
இங்கே வந்த மலரும், தமிழ் செல்வி நான் கூட இங்கே என்ன நடக்க போகுதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து எல்லாம் நல்லபடியாகவே நடந்துருச்சு. நீ சேது ஐயா கூட சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மை என்னன்னு தெரிய வர போயிட்டு வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இனி உனக்கு பிரச்சனை செய்ய அந்த தாமரையும் சாவித்திரியும் இந்த வீட்டில் இல்லாததுனால நீ நிம்மதியாக இந்த வீட்டோட மருமகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து மலர். இப்படி எல்லாரும் சந்தோஷமாக பேசி சிரிக்கிறத பார்த்துட்டு சித்ரா மெதுவாக ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா நாம் நினைக்காத எல்லாம் நடந்துட்டுருக்கு. எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வேளை இந்த சேது தாமரையோட கல்யாணம் நடக்கலை. அது நான் ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் தமிழ் செல்வியை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி தானே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்களே, என்னம்மா இது? நம்ம போஸை இந்த தமிழ் செல்வி எவ்வளோ அவமானப்படுத்தினா, போஸுக்கு தேவையா இல்லாமல் பிடிக்காத கல்யாணத்தை நடத்தி வச்சு நம்மளெல்லாம் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாமா, எப்படி இந்த தமிழ் செல்வி சந்தோஷமாக இருக்க முடியும் இனி அப்படின்னு கேட்குறாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். எப்படியோ இந்த கல்யாணம் நின்னதில் எனக்கு சந்தோஷம்தான். அப்படியே கல்யாணம் நடந்திருந்தா இந்த தாமரை சாவித்திரியை கையில் பிடிச்சிருக்க முடியாது. சொத்து மேலே உள்ள ஆசையில் நமக்கே அவங்க பெரிய பிரச்சனை செஞ்சுருப்பாங்க. அதனால் வீட்டை விட்டு சாவித்திரியும் தாமரையும் வெளியில் போனது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இப்படி தமிழ் செல்வியை இவங்க எல்லாரும் கொண்டாடுறத பார்த்து என்னால் தாங்கிக்க முடியல. மறுபடியும் தமிழ் செல்வி நமக்கு ஏதாவது பிரச்சனை செஞ்சிருவாளோ அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே தமிழ் செல்வி மருமகளாக வரக்கூடாதுன்னு அப்படின்றதுக்காக தான் நானே கார் செட்டில் தங்க வச்சேன். ஆனால் இப்போ மருமகன்ற எல்லா உரிமையோடையும் இவ இப்படி ரொம்ப சந்தோஷமாக தலை நிமிர்ந்து நிற்கிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ சாவித்திரி இல்லாததுனால மறுபடியும் ஏதாவது நாம தான் பிரச்சனை செஞ்சு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற வழியை பார்க்கணும். அதுக்காக தான் இந்த கல்யாணத்தை எதுக்கு நிப்பாட்டினீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டால் கல்யாணம் நின்றதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் இங்கே தமிழ் செல்வியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அப்போ தான் சொல்கிறாங்க, ஆமாம் தமிழ் செல்வி இதெல்லாம் சரிதான், நீ இத்தனை நாள் இங்கே டாக்டரை பார்க்கவே போகலையே. நான் எப்பயுமே ஞாபகப்படுத்தணும்னு நினச்சேன். வீட்டில் நடந்த பிரச்சனையால் நீ உன்னையும் கவனிக்காம இங்கே நம்ம வீட்டு வாரிசையும் கவனிக்காம நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பூஜை செய்கிறது சாப்பிடாம இருக்கிறதுன்னு உன்னை பற்றி யோசிக்காமையே இருந்துட்டியே. இப்போதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நீ சேது கூட சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டல. ஏப்பா சேது, இங்கே நம்ம தான் தமிழ் செல்வியை நல்லபடியாக பார்த்துக்கணும். உன் அம்மாவே உனக்கு வந்து குழந்தையா பிறக்க போகிறதுனால தமிழ் செல்வியை நீ மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ. தமிழ் செல்வியும் இங்கே குழந்தையும் நல்லா இருக்கான்னு டாக்டர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்பத்தா, ஏற்கனவே அம்மா கூட்டிகிட்டு போனாங்கல்ல அப்படின்னு சொல்ல, வர வர தமிழ் செல்வி ஒழுங்காக சாப்பிட்றதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னாலையும் தமிழ் செல்வியை கவனிக்க முடியாத ஒரு பிரச்சனை இந்த வீட்டில் வந்தது. அதனால தான் நானும் சோகமாக இருந்தேன். தமிழ் செல்வியை பற்றி கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. நீ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. தமிழ் செல்வி நீ டாக்டர்கிட்ட இந்த மாதம் போகணும்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்பத்தா போகணும் தான், ஆனால் நான் அத்தை கூட போயிட்டு வரேனே, எதுக்கு மாமா வரணும் அப்படின்னு கேட்குறாங்க தமிழ் செல்வி. அதுக்குடனே அப்பத்தாவும் அதேபடி சேது வராமல், சேதுவுக்கு ஓ மேலேயும் பாசம் இருக்குது, இந்த வீட்டோட வாரிசு மேலேயும் பாசம் இருக்குது, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு இருந்த மோகனாவும் இல்லை அத்தை நானும் போயிட்டு வரேன், டாக்டர்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதே, என்ன கேட்கணும் என்ன பேசணும்னு நான் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதெல்லாம் போக வேண்டிய அவசியமும் இல்லை, நாம தான் இங்கே தமிழ் செல்விக்கு ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்கோம்ல அப்படின்னு சொல்லி சமாளித்து பார்க்குறாங்க. அங்கே டாக்டர்கிட்ட போனால் அப்புறம் டாக்டர் இங்கே வந்து தமிழ் செல்வி மாசமாகவே இல்லைன்ற உண்மையை சேதுக்கிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருமே, இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, இப்போ தான் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருக்காங்க, மறுபடியும் இங்கே அத்தை வேற இதெல்லாம் புரிஞ்சுக்காம டாக்டர்கிட்ட போக சொல்கிறாங்க, தமிழ் செல்வி சேதுவை தனியாக அனுப்புனா கண்டிப்பாக பிரச்சனை வரும், அதுக்காக நாமளும் கூட போய் தான் ஆகணும் அப்படின்னு மோகனா எவ்வளவோ அப்பத்தாவை சமாளிச்சும் அப்பத்தா அதை கேட்குற மாதிரி இல்லை, டாக்டர்கிட்ட தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னதால் வேற வழி இல்லாமல் மோகனாவும் சேது தமிழ் செல்வின்னு 3 பேருமே அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன சேது ரொம்ப சந்தோஷமாக தமிழை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, என் மனைவி மாசமாக இருக்கா, அதனால தான் இங்கே மாதம் மாதம் கூட்டிகிட்டு வர்றதுக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே டாக்டர் ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த தமிழ் செல்விக்கு என்ன ஏதுன்னு பார்த்தோம், இவ மாசமாவே இல்லையே, அப்புறம் எதுக்காக இந்த தம்பி சேது இப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு புரியாமல் பார்க்க உடனே மோகனாவும், சேது நீ வெளியில நில்லுப்பா, டாக்டர் கிட்ட நானே பேசி இங்கே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இங்கே வந்து போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாரு. அந்த சமயம் டாக்டரும் என்ன சொல்கிறாங்க உங்கள் பையன், அதான் உங்கள் பொண்ணு உங்கள் மருமக தமிழ் செல்வி மாசமாவே இல்லையே, அப்புறம் என்ன இப்படி பேசுகிறாருன்னு கேட்க, எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும், இது எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது டாக்டர், அதனால தான் என் பையன் இங்கே வந்து தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு சந்தோஷமாக கூட்டிகிட்டு வந்திருக்கான், இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வேற வழி இல்லாமல் தமிழ் செல்வி கிட்ட கேட்குறாங்க, ஏமா உனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை டாக்டர் கொஞ்ச நாளாக எனக்கு சாப்பிட முடியல, என்னன்னு தெரியல, சரியாக வேலை செய்யவும் முடியல, ஆனால் வீட்டில் நடந்த பிரச்சனையால் இது எதை பற்றியும் கண்டுக்கவே முடியாமல் நான் பாட்டுக்கு வேலை செஞ்சிட்ருந்தேன், இங்கே பூஜை செய்கிறது அப்படின்னு ஒவ்வொன்றா நான் செஞ்சிட்ருந்தேன், இதை பற்றி பெருசாக வெளியிலையும் சொல்ல எனக்கு முடியலை, அதனால் நான் சொல்லலை அப்படின்னு கேட்க, சரி ஒரு தடவை என்னன்னு பார்ப்போம், இப்போ நீ மாசமாக இருந்தா சந்தோஷம் தானேன்னு கேட்கும்போது உடனே தமிழ் செல்வியும் அப்படிலாம் ஆக வாய்ப்பே இல்லை, எத்தனையோ முறை உங்களை பார்க்க வந்தாச்சு, எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு தமிழ் செல்வி கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, நம்பிக்கையோட வாமா, உனக்கு இனி எல்லாம் நல்லதாக நடக்கும், கவலைப்படாத தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் டாக்டர் வந்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஏதுன்னு டாக்டர் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது, டாக்டருக்கு புரிய வருது, இங்கே வந்து தமிழ்செல்வி மாசமாக இருக்காங்க, அதனால தான் அவங்களால ஒழுங்காக சாப்பிட முடியல, அவங்களுக்கு வந்து
அடிக்கடி சாப்பிட முடியாமல் மயக்கமாக இருந்திருக்காங்க. இதை வீட்டில் நடந்த பிரச்சனையால் வெளியில் சொல்லாமல் இருந்த தமிழ்செல்வி இப்போ இங்கே வந்தாவது சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இங்கே டாக்டர் வெளியில் வாமா, நான் உங்கள் அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, டாக்டர் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா தமிழ்செல்வி, நீ அம்மாவாக போகிறேன்னு சொல்ல, என்னது நான் அம்மாவாக போகிறேன்னா அப்படின்னு சொல்லும்போது, நீ சந்தோஷப்படணும் தமிழ்செல்வி இதை கேட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே தமிழ்செல்வியோட மாமியார் மோகனா கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலை நீங்கள் உங்கள் மருமகளை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, உண்மையாகவே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் பாட்டியாக போகிறீங்க, தமிழ்செல்வி இப்போ மாசமாக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் ரொம்ப நம்பிக்கையாக தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறாங்கன்னு இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, இனி வீட்டில் உள்ளவங்க கிட்ட போயிட்டு தைரியமாக உண்மையை சொல்லுங்கள், இந்த உண்மையை மறைக்க வேண்டாம், பொய் சொல்லி யாரையும் ஏமாற்றவும் வேண்டாம். தமிழ்செல்வி உன் மேலே உள்ள பாசத்தில் உன் அப்பத்தாவும் சேதுவும் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே வர வச்சாங்க, ஆனால் பாத்தியா இப்போ நீ அம்மாவாயிட்டேன்ற விஷயத்தை கேட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு, அதான் நான் சொன்னேனே எதுக்கும் கவலைப்படாத நல்லதே நடக்கும்னு பாத்தியில அப்படின்னு சொல்ல, டாக்டர் உண்மையாக தான் சொல்கிறீங்களா, நான் எதை பற்றியுமே யோசிக்காமல் இருந்துட்டேன், அதனால தான் இப்படியெல்லாம் எனக்கு நடக்காது அப்படின்ற நம்பிக்கையில இருந்துட்டேன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் இங்கே வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறதுனால உங்களுக்கும் நல்லது நடந்திருக்குமா, இனி நீ ஆரோக்கியமாக சாப்பிடணும், இப்படி பிரச்சனை இருக்குன்னு சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, எவ்வளோதான் சாப்பிட முடியலனாலும் நல்லபடியாக நீ இருக்கணும்னா நான் சொல்கிறதெல்லாம் செய்யணும் சரியா அப்படின்னு சந்தோஷமான விஷயத்த டாக்டர் சொல்ல, இதை எதிர்பார்க்காத மோகனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாள் என் வீட்டில் உள்ளவங்களை நான் இந்த தமிழ்செல்விக்காக ஏமாத்திட்டு இருந்தேன், ஆனால் நல்ல வேலை இப்போ தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாயிட்டா, கேட்க அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. இனி சேது தமிழ்செல்வி ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வாரிசும் வரப்போகுது, இதெல்லாம் வந்து இனி தமிழ்செல்வியை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி மோகனா சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து தமிழ்செல்வி சேது மோகனான்னு வீட்டுக்கு எல்லாருமே வர அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின தமிழ்செல்வி, எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்பத்தா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி தான் நான் போனேன், ஆனால் அங்கே எனக்கு டாக்டர் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, இந்த வீட்டோட வாரிசை நான் சுமந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் தமிழ்செல்வி நீ நல்லா தான் இருப்பேன்னு, இனி நான் உன்னை கார் செட்டில் வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே சமைச்சு உனக்கு ஆரோக்கியமான சாப்பாடை கொடுத்து நானே ஊட்டி விடுறேன், உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன், இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிற நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அப்பத்தா சந்தோஷமா எங்கள் தமிழ்செல்வி கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
ராஜாங்கத்தால் அவமானப்பட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்த இங்கே சாவித்திரியும் தாமரையும் அவங்க சித்தப்பா வீட்டில் போய் தங்கியிருக்க, இங்கே சித்தப்பாவும் சாவித்திரியை வெளுத்து வாங்குறாங்க. ஏமா சாவித்திரி இப்படியாம்மா ஒரு வேலையை செய்வ, அதுவும் அந்த சேது தமிழ்செல்வி ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு தாமரை தான் இப்படி ஃபோன் பண்ணான்னு நீயாவது சொல்லியிருக்கலாமே, இம்பிட்டு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது, ராஜாங்க உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்க மாட்டாரே, நீயும் தாமரையும் செஞ்ச தப்புக்காக தான் இப்படி அவமானப்பட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்கீங்க, இனியாவது திருந்தி வாழ்கிற வழியை பாருங்க, அதை விட்டுட்டு மறுபடியும் ராஜாங்கம் முன்னாடி போய் பெரிய பிரச்சனையாக்கிறாதீங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சாவித்திரியும், அண்ணன் எங்களை இப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னதான் இருந்தாலும் தாமரை தப்பே பண்ணியிருந்தாலும் இந்த கல்யாணத்தை அண்ணன் நிப்பாட்டியிருக்கவே கூடாது சித்தப்பா,
அப்படின்னு சொல்ல, போதும் சாவித்ரி, நீ செஞ்சதெல்லாம் நியாயப்படுத்தி பேசாத. தாமரை செஞ்சதை என்னால் என்னைக்கும் ஏற்றுக்கவே முடியாது. உன் அண்ணனு கூட பார்க்காம அந்த ராஜாங்கத்தை அவமானப்படுத்துனீங்களே, அதை விட ஒரு பெரிய தப்பை நீங்கள் செஞ்சிருக்கவே முடியாது. அதனால தான் சரியான முடிவெடுத்து ராஜாங்கம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கான்.
நீங்கள் செஞ்ச தப்புக்கு தமிழ் செல்வி இத்தனை நாள் எல்லா தப்பும் செஞ்ச மாதிரி அந்த கார் செட்டில் தங்கிட்டு இருந்தாலே இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? சேதுவும் தமிழ் செல்வியும் இனியாவது நல்லபடியாக வாழட்டும். இனி இதில் தலையிடாதீங்க. தாமரைக்குன்னு கண்டிப்பாக ஒரு நல்ல வரனா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சித்தப்பா சொல்ல, அதுக்குடனே சாவித்திரியும் அதெப்படி என் பொண்ணு சந்தோஷமாக சேது கூட வாழ போறான்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா இங்கே தாமரையோட இடத்துல தமிழ் செல்வி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்றதா முடியவே முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்பேன். அண்ணன் மட்டும் இன்னும் என்னை வந்து அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலைன்னா நானே சேது செஞ்சது தப்புன்னு சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை செய்வேன். மறுபடியும் சேதுவை அவமானப்படுத்துவேன். சும்மா விடவே மாட்டேன். என் பொண்ணு தாமரை வாழ வேண்டிய வாழ்க்கையில் அந்த தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாங்களா என்ன? நான் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ விடவும் மாட்டேன். எங்களை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பின யாரும் சந்தோஷமாக வாழ நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாவித்ரி. இதை கேட்டுட்டு இங்கே சித்தப்பாவும், போதும் சாவித்ரி, இதுக்கு மேலே ஏதாவது பேசினா அப்புறம் நானே ரொம்ப கோவப்பட வேண்டியதாயிரும். நீ செஞ்சது எல்லாமே தப்பு. இதில் மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு வேற நினைக்கிறியா? இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருந்த அப்புறம் தங்குறதுக்கு உனக்கு இடம் இல்லைன்னு என் வீட்டில் இருந்து உன்னை வெளியில் அனுப்பிடுவேன், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாரு. அதுக்குடனே சாவித்திரியும், நாம திருந்தணுமா அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. தாமரை நடக்கவே நடக்காது. எவ்வளோ அவமானப்பட்டு என் அண்ணன் வெளுத்து வாங்கி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பியிருக்காரு. அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் மறுபடியும் கஷ்டப்படணும். என்னை வந்து அந்த வீட்டுக்கு எங்கள் அண்ணனே கூட்டிகிட்டு போகணும். அந்த மாதிரி நான் செய்யலைன்னா நான் சாவித்திரி கிடையாது, பார்த்துக்கோ. உன்னை நான் செய்து கூட சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ வந்து கண் கலங்கி நிற்காத தாமரை அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்குடனே தாமரையும், என்னம்மா நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, வீட்டை விட்டே அதுவும் ராஜாங்க மாமாவை வெளியில் அனுப்பியிருக்காங்க. இனி நானும் சேது மாமாவும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. நாம் நம்ம வேலையை பார்க்குறதா நல்லது. இல்லைன்னா தங்க இடமும் போக இடமும் இல்லாமல் நாம தான் ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி, என் அண்ணன் மறுபடியும் வந்து என்னையும் உன்னையும் அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். அப்படி நான் பெருசாக ஒரு திட்டம் போட தான் போகிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னை எதிர்த்து என்னை அவமானப்படுத்தின அந்த செல்லப்பாண்டி, வசந்தி, தமிழ்செல்வி, சேதுன்னு யாரும் சந்தோஷமாக வாழவே மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க சாவித்ரி.